தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே சில்வார்பட்டி பகுதியில் உள்ள வேட்டுவன் கண்மாய்க்கு தண்ணீர் செல்லும் பெரிய ஓடையில் பல ஆண்டுகளாக மணல் திருட்டு நடக்கிறது. ஓடை 10 அடி ஆழத்திற்கு சென்றுவிட்டது. இப்போது கரைப்பகுதியில் உள்ள மண்ணை வெட்டி கடத்த தொடங்கியுள்ளனர். நேற்று இரவு ஓடையின் இருபுறம் உள்ள விவசாய நிலங்களில் கரையை உடைத்து 10 அடி ஆழத்திற்கு தோண்டி மண் எடுத்துள்ளனர். இதை தடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர்.
இது சில்வார்பட்டி கிராமம். வேட்டுவங்கம்மா போகிற இடத்துல என் தோட்டம் இருக்குது. என் தோட்டத்தில் வந்து அந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஓட மண்ணை அள்ளினாங்க. நடவடிக்கை யாரும் எடுக்கல, அள்ளிக்கிட்டே இருந்தாங்க 15 வருஷமாக. இப்போ மண் பத்தலைன்னு சொல்லி கரையிலேருந்து விவசாயம் இங்கிட்டு விவசாயம் இங்கிட்டு விவசாயம். இதை வந்து இவங்க யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கரையை உடச்சி உடச்சி நைட்டு நைட்டு வந்து அள்ளுறாங்க. 2 மணிக்கு வந்து அள்ளுறாங்க, 1 மணிக்கு வந்து அள்ளுறாங்க. நான் பால் பிச்சை போனேன், பால் பிச்சருக்கு நான் போகிற டயத்தை நான் அந்த டயத்தை பார்த்து வந்து அள்ளுறாங்க. என் காட்டில் முருங்கை போட்டிருந்து அதில் வண்டியை விட்டு ஏற்றி அதை பூரா பாதியாக்கி விட்டாங்க. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. சொல்கிற ஆள் பூரா அடிக்க வராங்க. நாங்கள் ஒரு ஆள் கூலி ஆள் போட்டால் சார் எங்கே இருக்க முடியும்? நாங்கள் எங்கே நீங்கள் சொல்லுங்கய்யா, யாராச்சும் நடவடிக்கை எடுங்கய்யா. நைட்டு வந்து ஒரு ஆளாக வந்தாலும் அடிச்சு போடுறாங்கய்யா. 2 பேர் வந்தால் தான் அவங்க செய்ய முடியும். அவங்க 10 பேர் 15 பேர் வராங்கய்யா. நாங்கள் என்ன செய்யறது விவசாயத்துக்கு? விவசாயத்தை மண்ணை விற்க வச்சிருக்காயா கவர்மெண்ட்டு. மண்ணு தான் முக்கியம். அந்த மண்ணை விற்று போட்டு நாங்கள் எங்கேயா போகிறது? நைட் நைட்டு வந்து அள்ளுறாங்க சார். நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுங்கய்யா. இது 15 வருஷமாக நடந்துச்சு. இப்போ திரும்ப திரும்ப இது நடக்குது, ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க.